அபிராமி சேகர் யூடியூப் சேனல் நேரங்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள் புனர்பூஷன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பேச்சு எப்படி இருக்கும் இதான் பார்க்குறோம் புனர்பூஷம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் மிதன ராசியில் பிறந்திருக்கீங்க உங்களுக்கு தெரியும் புனர்பூஷன் நான்காம் பாதத்தில் பிறந்த நீங்கள் கடகராசியில் பிறந்தவங்க ஆக நீங்கள் இங்கே மிதன கடகம் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கான தான் பார்க்குறோம் நீங்க மிதன ராசியில பிறந்தவங்க தனியாக வீடியோ போட்டிருக்கேன் குரு பயிற்சியில அதுல பாருங்க கடகராசில பிறந்தவங்களுக்கும் நீங்க தனிய வீடியோ இருக்கு குரு பயிற்சியினுடைய பலன்கள் வேணும்னா விருப்பம் உள்ளவர்கள் அதுல பாருங்க இங்க நீங்க எந்த ராசியில பிறந்தாலும் புனர் பூஷம் உங்களுக்கு குரு பகவானுடைய ஆதிக்கத்துல நீங்க பிறந்தவங்க அவருடைய பயிற்சியை தான் இப்ப பேசுறோம் குரு பகவான் பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினான்காம் தேதி டிசம்பர் ராசிலேருந்து மிதன ராசிக்கு புதன்கிழமை சுமார் நைட்டு ஒரு பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு பயிற்சி ஆகிறார் என்ட்ரி ஆகிறார் எப்பவுமே குரு பகவானுடைய பயிற்சி சுமார் ஓராண்டுகள் இந்த விதமாக பார்த்தீங்கன்னா அவர் அங்கேருந்து அதிசாரமாக ஒரு கிட்டத்தட்ட அதிசாரம் முன்னோக்கி போகுது ஆக மிதனராசிலேருந்து கடகராசிக்கு அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் அஞ்சாந்தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு சுமார் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் கடகராசியில சஞ்சாரம் பண்ணுவார் எந்த நட்சத்திரத்திலாம் புனர்பூச நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரத்தில தான் சஞ்சாரம் பண்ணுவார் ஆக இந்த காலகட்டங்களில் அவர் இருக்கக்கூடிய இடம் அவர் செல்லக்கூடிய நட்சத்திரம் அவருக்குன்னு ஒரு பார்வை இருக்கு அவர் தான் இருக்கும் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு இது அத்தனை கணக்கில் எடுத்துக்கிட்டு அவரால் நமக்கு என்ன நன்மை அவரால் நமக்கு என்ன தீய பலன்கள் ஏற்படும் அதிலிருந்து நம்ம மீண்டு வருவதற்கான தெய்வ வழிபாடு என்ன இதுதான் இப்ப பார்க்க போறோம் அப்படி பார்க்கிற போது முதல்ல உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகூலம் புனர்பூஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கிடைக்குது புனர்பூஷம்னா நீங்க குரு பகவான் நட்சத்திரத்துல அதிகத்துல அனுகுலத்துல அனுகிரகத்துல பிறந்தவங்க அவருடைய பேச்சியை பத்தி தான் நம்ம அப்ப பாக்கிறோம் அப்ப இயற்கையிலே உங்களுக்கு நல்லதுறை யாரும் கிடைப்பதற்கான வாய்ப்பு கடந்த காலங்கள் எப்படி இருந்தாலும் சரி ஒரு மனிதனுக்கு இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம் இருந்தால் அவன் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படி பார்க்கிற போது இந்த பலன் காரணமாக நீங்க யாரை இருக்கீங்களோ அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு வாழ்க்கையில உங்களுக்கு எப்பயாவது பிரச்சனை இருக்கலாம் அல்லது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கலாம் இருந்தெல்லாம் நீங்க மீண்டு வருவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இது அத்தனையும் குரு பகவானால் உங்களுக்கு உண்டு ஆக ஒரு தெளிவான சிந்தனை தெளிவான மனநிலைகள் இது உங்களுக்கு இயற்கையிலே வந்துடும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க டிசைடிங் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது இல்லாம உங்களுக்கே ஒரு இன்ட்யூஷன் உள் உணர்வு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் அது மட்டுமல்ல இந்த காலங்கள்ல யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கல கண்டிப்பாக திருமணம் உண்டு இதுவரைக்கும் திருமணம் தாமதமானவர்கள் திருமணம் மறுக்கப்பட்டவர்கள் திருமணம் வேண்டாம் இருந்தவங்க அத்தனை பேருக்கும் திருமணத்திற்கான வாய்ப்புகளை குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார் திருமணம் மட்டுமல்ல யாருக்கெல்லாம் பெரிய லெவல்ல நாங்க பிசினஸ் பண்றோம் அப்படிங்கிறவங்களுக்கு பிசினஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டியை உருவாக்கி கொடுப்பார் அது மட்டுமல்ல குடும்ப குரு பகவான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் குடும்பத்துல முறையால் நல்ல காரியமே சுப சுபகாரியங்கள் நடக்கல சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு இது வரைக்கும் சுப நிகழ்ச்சி தள்ளி போனவர்களுக்கு அத்தனை பேருக்கும் குடும்பத்தில் சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு நீங்களும் அடிக்கடி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க இந்த காலங்கள் அடிக்கடி தெய்வ தரிசனம் ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும் ஒரு நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போகிறதுக்கான வாய்ப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்கு இந்த காலங்களில் அது மட்டுமல்ல நீங்கள் ஒரு தெய்வ அனுகுணம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு அது இல்லாமல் ரொம்ப நாளாக எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு குழந்தைக்காக இது வரைக்கும் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஃபெயிலியர் ஆயிருக்கு சக்ஸஸ் ஆகலை என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்ததுன்னே தெரியல அப்படின்னு கன்ஃபியூஸ் அளவுக்கும் உங்களுடைய ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும் நல்லது ஒரு குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஒரு பயிற்சியே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அது இல்லாம குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு குழந்தைகளால் நன்மைகள் உண்டு பிரிந்த குழந்தைகள் ஒன்று சேர்வது அவரோடு சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு அது இல்லாம யாரெல்லாம் வந்து மேல படிக்கணும் ஹையர் ஸ்டடி பண்ணணும் ஹையர் எஜுகேஷன் பரணும் நினைக்கிறீங்களா பண்ணுங்க நான் ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட் போனோம் அதர் கண்ட்ரி போனோம் அப்ராடு போனோம் முயற்சி பண்றவங்க தாராளமா முயற்சி பண்ணுங்க அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்கு அது இல்லை என்னுடைய கம் என்னுடைய வேலை மாற்றங்கள் நிறைய இருக்குது கம்பெனி மாறலாமா ப்ரொஃபஷனல் சேஞ்ச் பண்ணலாமா கம்பெனி ஓவர் ஆகலாமா நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் தாராளமாக மாறுங்க அதுக்காக அது மட்டுமல்ல இந்த காலங்களெல்லாம் நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறேன் பிஹெச்டி பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக பண்ணுவதற்கான வாய்ப்புகள் ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது அது இல்லாமல் இரண்டாவது திருமணத்துக்கு ட்ரை பண்றேன் செகண்ட் மேரேஜுக்கு அதுக்கு ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கா ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா நல்ல விதமாக அந்த திருமணமாக அமையுமா முடியுமா நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் இதெல்லாமே குரு பகவானுடைய அனுகூலமான விஷயங்கள் புனர்பூஷ நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு அது மட்டுமல்ல இந்த காலகட்டங்கள்ல நீங்க ஒரு நீண்ட தூர பிரயாணம் போவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு பேவரபிளா இருக்கும் நீங்க இந்த காலத்துல பாலிட்டிக்ஸ்ல இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும் கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்லது ஒரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு நிறையவே இருக்கு உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்கள் ஏறையாவது பார்ட்னர்ஷிப்போடு தொழில் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவான் நீங்கள் நஷ்டம் அடைவீங்க அல்லது பார்ட்னருக்காக உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு ஒருவேளை நீங்கள் ஏற்றுமதி பண்ணீங்க இறக்குமதி பண்ணீங்க எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ண சின்னஸ்லுமே நார்மல் இருக்கு இதுவுமே இந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு பெரிய லெவல்ல லோன் இருக்கு அப்படிங்கிறவங்க கடன் இருக்குங்கிறவங்க எதிர்பாராத விதமாக கடன் குறைவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எதையெல்லாம் உண்டு கடன் மட்டுமல்ல எனக்கு திருக்க முடியாத வியாதி இருக்கு நோய் இருக்கு நோயில் பெரிய லெவலில் கஷ்டப்படுறேன் அமஸ்தப்படுறேன் வேதனைப்படுறேன் நிறைய மெடிசன் சாப்பிட்றேன் இது வரைக்கும் ரெக்கவரி ஆகலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நோயிலிருந்து நீங்க குணமாவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே உங்களுக்கு இருக்கு இந்த காலங்களில் குரு பகவாளக்கூட நன்மைகள் இருந்தாலும் என்னெல்லாம் அவரெல்லாம் நமக்கு பிரச்சனைகள் இருக்குது முதல்ல வேலை வாய்ப்புகள் ஸோ ஜாப்ல இருக்கிறவங்க கவனமாக இருங்க நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி பிரைவேட் செக்டரில் இருங்க ரிப்பீட்டட் கன்சல் ஒர்க் பண்ணுங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருங்க எதில் இருந்தாலும் வேலையை இருக்கான்னு பாருங்கள் வேலையில கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல இன்க்ரிமெண்ட் இல்லை இன்சென்டிவ் கிடைக்கல போனஸ் கிடைக்கல அரியர்ஸ் கிடைக்கல ப்ரொமோஷன் வரல எல்லாத்தையும் மறந்துடுங்க வேலை இருக்கா ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்கள் என்ன இந்த குரு பேச்சினை நீங்க பார்க்க வேலையை விட்டு வெளியில வரணும் வெளியேற்ற பண்ணணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்காது விஆர்எஸ்ல வரணுங்கிற மாதிரியான கிரக நிலைகள் அல்லது ஒரு லாங் லீவ் போட்டு வீட்டில் இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு இந்த காலங்களில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை உங்களுடைய பணம் பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் பணத்தை மாட்டிக்கொள்ளும் அது வராத பணம் கிடையாது எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம் யாருக்காவது பணம் கொடுத்தீங்கன்னா திரும்ப வராத காலகட்டங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு ஸோ நீங்கள் பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க மற்றவங்க அதை அடைவாங்க இதுதான் இந்த பயிற்சியில் இருக்குது அதனால் அது விஷயத்தில் கவனம் மெயினாக உங்களுடைய கரியரில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அது மட்டும் இல்லை இந்த காலங்களில் யாருக்கும் பெரிய சூரிட்டி செக்யூரிட்டி கொடுக்குறத அத்தனையும் அவாய்ட் பண்ணுங்கள் இல்லைன்னா நீங்கள் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது ஆக நன்மைகள் நிறைய இருக்குது ஒரு சில தீமைகளும் இருக்குது இதுலேருந்து நம்ம மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் என்ன தெய்வ அனுகூலம் இயற்கையிலே உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் இருந்தால் கூட இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்த உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் வழிபாடு கூட்டுங்க அதுவும் இல்லாமல் எங்கள்லாம் திருஷ்ணாமூர்த்தி இருக்காரோ எங்கள்லாம் குரு பகவான் இருக்காரோ வழிபாடு பண்ணுங்கள் குறிப்பாக இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அபிஷேகம் அர்ச்சனை பண்ணுங்க நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு அமையும் நன்றி வணக்கம்